விதத்தில் நான் ஆளுங்கட்சி வேற வழி இல்லை. டிஎம்கே தான் மறுபடியும் வரும், ஆணித்தரமாக வரும். நானே விழுந்து வேலை செஞ்சாலும் செய்வேன். இத்தனை காலம் எதிர்த்தவன், இப்போ வேற எனக்கு வழி இல்லை.
அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு முடிவு எடுக்கிறார் அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு சரியாக எடுப்பார், அவர் எந்த அளவுக்கு ஒரு தீர்க்கதரிசியாக பின்னாடி நடக்கூடியதை முன்னாடி உணர்ந்து எடுப்பார் அப்படிங்கிறது இப்போ நம்மளுக்கு நல்லா தெரியுதுங்க. நேற்றுக்கு தான் வந்து காளியம்மாள் பண்ண ஒரு திருட்டு வேலை, ஒரு அயோக்கிய வேலையை வந்து நான் வெளிக்கொண்டு வந்தேன். யாருமே பேச மாட்டாங்க, ஏன்னு சொல்லி தெரில. சீமானை திட்டுற ஆடியோ மட்டும் வந்துச்சுன்னா உடனே எடுத்து போட்டு சீமான் பாருங்கள் காளியம்மா இப்படி வந்து பேசிட்டார் பேசிட்டான்னு பரப்புகிறாங்க. நம்ம வந்து அடுத்து ஒரு உண்மை தகவலை சொன்னால் யாருமே வந்து அதை பரப்ப மாட்றாங்க. நம்ம ஆளுகளே சொல்கிறேன், போட்டு பேசுங்கப்பா, அதுக்கு தானே வந்து இருக்குது. சீமானை வந்து வழியே போய் அவர் ஆடியோ வெளியிட்டு அவர் மே அவருக்கு மேலே என்னென்ன கரை பூசினாங்க. காளியம்மாள் தான் கட்சிக்கு உழைச்சாங்க, சீமானுக்கு அடுத்து காளியம்மாள் தான் கட்சிக்கு, இப்போ சீமான் தான் வெளியேற்றிட்டாருன்னு இல்லை, அவங்க மேலே தப்பு இருந்தால் தான் சீமான் வெளியேற்றுவாருங்கிறத பரப்புங்கப்பா. நல்ல நம்ம சேனல்லாம் இருக்குல்ல, பரப்புங்க. தென்ன விஷ்ணுவாக இருக்கட்டும், இன்னும் நிறையா பேராக இருக்கட்டும், பரப்புங்க. பரப்ப மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு கவலை இருக்குது. சரி, இந்த காணொலியில் வந்து அதே மாதிரி இன்னொரு கழிவை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். யார் அந்த கழிவு அப்படின்னா மன்சூர் அலிகான் அப்படிங்கிற ஒரு கழிவு தான். ஆனால் சீமான் அவர்கள் இவரை வந்து வெளியேற்றினப்போ பல பல சர்ச்சைகள் ஏற்பட்டுச்சு. மன்சூர் அலிகான் வந்து இந்த மாதிரி வெளியேற்றினது சீமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைனஸாக போய் என்னென்னமோ சொன்னாங்க, கெட்ட கெட்ட வார்த்தையில ஆபாசமாக வந்து பேசினாங்க. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக வந்து இருந்தார், சீமானை பற்றி பேசலை. ஆனால் சாட்டை துரைமுருகன் ஒரு இடத்துல குறிப்பிடும் போது இவர் வந்து ஒரு கழிவு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டார். உடனே அதை வச்சுட்டு கூட சாட்டை துரைமுருகன் பாருங்கள் மன்சூர் அலிகான கழிவுன்ட்டார் அப்படின்னாங்க. ஆனால் இப்போ தெரியுது சாட்டை துரைமுருகன் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை தான். மன்சூர் அலிகான் அப்படிங்கிற நபர் வந்து ஒரு கழிவு தான், அதுவும் கிரீஸ்டப்பா ஒரு சாக்கடை அடப்பு தான். இவரெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியில் வச்சுருந்ததுக்கு நம்ம வந்து வெக்கப்படணும் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது காலகட்டத்தில் திண்டுக்கல் வேட்பாளராக இவர் வந்து இருந்தவரை இந்த ஜெய்ச பாண்டியன் அப்படிங்கிற அதாங்க கேர்லெஸ் பாண்டியன் வந்து என்ன சொன்னார், அவர் வந்து தேனியில் வந்து சீமான் போட்டார், அது பொய், வாயை திறந்தாலே ஜெய்ச பாண்டியன் போன்ற பொய்யர்கள் எல்லாம் உருட்டினாங்க இல்லை. இப்போ தெரியுது, நேற்றைக்கு வந்து கொடுத்த ப்ரெஸ் மீட்டில் பார்த்தீங்களா, அதை கேட்டு எனக்கு உண்மையாலுமே டேய் எல்லாம் என்னடா மனுஷன் இங்கெல்லாம் எப்படா காசுக்கா இப்படி விலை போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேட்க தோணுது. நான் திமுகவுக்கு வந்து ஆதரிக்க போகிறேன், எனக்கு வந்து வேறு வழியே இல்லை. எப்படிங்க நான் இவ்வளோ நாளாக திமுக எதிர்த்தார் அவர், இப்போ இவருக்கு வந்து வேறு வழியே இல்லையாமா, அதனால் திமுக ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன வார்த்தை இருக்குல்ல, நான் திமுக ஆதரிக்க போகிறேன், ரோடு ரோடாக போய் வந்து நான் வந்து ஓட்டு கேட்க போகிறேன், இந்த கால் இருக்குல்ல கால் அப்படின்னு சொல்லி காலை தூக்கி காமிச்சு கால் பதியணும், ரோட்டில் நடக்கணும், தெருவில் நடக்கணும், மார்க்கெட்டில், அப்புறம் வந்து ஏதேதோ வயல் எல்லாம் நடக்கணும், நான் வந்து கால் பதிப்பேன், திமுகவுக்காக பிரச்சாரம் பண்ணுவேன். திமுகவுக்கு எப்படி பிரச்சாரம் பண்ணுவேன்னு கேட்டிங்களே, இந்த காலில் பிரச்சாரம் பண்ணுவேன், கால் தடத்தை பதிப்பேன் அப்படின்னு சொல்லி திமுக முட்டு கொடுத்துட்டு இருக்காரு இந்த மன்சூர் அலிகான் அப்படிங்கிறவர். இனத்தை அழிச்ச கட்சி காங்கிரஸ். அந்த காங்கிரஸ் கட்சியோட போய் சமரசம் பண்ணார் ரஜினி அவர்கள். வந்து போய் அங்கே யோகி ஆதித்யநாத் காலில் விழுந்தோடனே இவர் நேராக போயிட்டு ஆ அவர் எப்படி காலில் விழுவான் ரஜினி, ரஜினி ஒரு சங்கி அப்படின்னு சொல்லி போயிட்டு காங்கிரஸ்கிட்ட போய் ஒரு பூக்கத்து கொடுத்து அங்கே சேர போனார். அங்கேயே அடித்து துரத்துனாங்க.
வெக்கமா இல்லை? இனத்தை அழிச்ச கட்சியோட எப்படியா நீங்கள்லாம் அப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் தமிழர்னு சொல்கிறீங்க. இவரே சொன்னார் முன்னாடி பேட்டியில் என்ன சொன்னார்னா, நான் ராவுத்தர் தான், நான் வந்து ஒரு பச்சை தமிழன் தான், கருணாநிதியெல்லாம் தெலுங்கர் தான், தமிழர் தான் தமிழ்நாட்டை ஆளணும் அப்படின்னு சொல்லி பேசினார் அன்னை மன்சூர் அலிகான். நாங்கள் அந்த கருத்தில் மாறாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும், நீங்கள் தமிழர் தான் யாருங்கள. ஆனால் என்னென்னா அவர் வந்து அந்த நிலைப்பாட்டை ஏன் அவங்க மாற்றுறாங்க, ஏன் அந்த சி பின்னாடி ஏன் இருக்க முடியல, ஏன் அந்த துரோகம் பண்ணாமல் இருக்க முடியல அப்படின்னு சொல்லி நம்ம விசாரித்து பார்க்க முடியல தான் நம்மளுக்கு ஒரு விஷயங்கள் வந்து புரிய வருது. நம்ம அமீர் அண்ணன் எப்படி வந்து திமுக கையில் எடுத்துச்சு அப்படின்னா, அதாவது நம்ம எதிரிகள் வந்து பலவீனத்தை வச்சு எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறது தெரியும். அவங்க எல்லாத்துக்கும் வலை போடுறாங்க. சீமானுக்கே எப்படி எப்படிலாம் வலை போட்டாங்க. சீமானனை மேலே வந்து பெண்கள் வந்து பழக விட்டு எண்பது லட்ச ரூபா வந்து அதுக்கு டார்கெட்லாம் வச்சு பண்ணாங்கல்ல, அதே மாதிரி அமீர் அவர்களுக்கு ஒரு டார்கெட் பண்ணி விட்டானுங்க. அமீர் போதை கடத்தல் மன்னனோட வந்து தொடர்பு ஏற்படுத்தி விட்டு இந்த ஆள் பண்ணானா பண்ணலையாங்கிறது நிரூபிக்கப்படலை, அதனால் அப்படி சொல்ல முடியாது. ஆனால் என்னென்னா அந்த கடத்தலை பண்ணி விட்டு இன்றைக்கி அவங்க அவர் அமீர்னாலே போதை கடத்தல் மன்னன் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அவராக தான் சொல்கிறாரு, வேறு வழியே இல்லை, நான் திமுக ஆதரிக்கணும். இப்போ அதே மாதிரி தான் மன்சூர் அலிகானுக்கு மன்சூர் அலிகான் மயன் வந்து போதைப் பொருளை வந்து கடத்தி விட்டான். ஒருத்தன் இருக்கான்ல, ஏதோ கான்னு வரும் அவர் பேர், அவர் போய் போதைப் பொருளை கடத்தி விட்டார். இப்போ இவருக்கு வேறு வழி இல்லை, மயனை காப்பாற்றணுமா, அதனால உட்காந்துக்கிட்டு எனக்கு வந்து வேறு வழியே இல்லை, இந்த எஸ்ஐஆர் வந்துருச்சு, எஸ்ஐஆர் எதிர்க்கிறது வந்து திமுக தான் எதிர்க்கும், நான் திமுக ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர் நேற்றுக்கு வந்து அந்த பேசினார்ல, அந்த காலை தூக்கி தூக்கியெல்லாம் வந்து பேசினார்ல, திமுக ஓட்டு பண்ண பேசினார்ல, அப்போ தான் எனக்கு வந்து தோணுச்சு. நேற்றுக்கு நான் வந்து காளியம்மாளை பற்றி பேசிட்டு அடுத்து இதை பற்றி இதை பார்க்கக்குள்ள அண்ணன் வந்து எப்பயுமே கட்சியை விட்டு ஒருத்தரை வெளியேற்றினான்னா கரெக்டாக தான்டா வெளியே அனுப்புவார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஜெயச பாண்டியனாக இருக்கட்டும், அதே மாதிரி அந்த பல குரு வெற்றி மாறனாக இருக்கட்டும், அப்புறம் அந்த மாறனா இருக்கு இந்த இன்னொருத்தர் புகழ புகழேந்தி மாறனா, அவர் திருச்சி பிரபு, எல்லாருமே அண்ணன் வெளியேற்றுறாருன்னா, அப்புறம் இந்த சஞ்சீவநாதனாக இருக்கட்டும், இவங்க எல்லாரும் அண்ணன் வெளியேற்றுறாருன்னா இவங்க எல்லாமே கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு கட்சியை அழிக்க வந்து பார்த்துருக்காங்க. காசு கொடுத்துட்டீங்க அப்படின்னா எப்படி வேணால் மாறுவாங்க. மாறுறதுக்கு பச்சோந்தியோட உச்சம்தான் இந்த கும்பல். அதனால நம்ம தமிழ் தேசியவாதிகள் நாம் தமிழர் கட்சின்னு வந்து புரிஞ்சுங்க, ஒருத்தரை நான் அண்ணன் சீமான் கட்சி விட்டு வெளியேற்றுறாருன்னா அது அண்ணனோட தப்பு நூறு சதவீதம் இருக்காது. ஏன் பாரிசாலனை கூட எடுத்துக்கலாமே, நான் கூட நினச்சேன் பாரிசாலனை ஏன் அண்ணன் கட்சி விட்டு வெளியேற்றணும், பாரிசாலன் தமிழ் தேசியம் தானே பேசுகிறாரு, அவரெல்லாம் இருந்தால் நல்லா இருந்திருக்குமே கட்சிக்குன்னு சொல்லி நினச்சேன். ஆனால் இப்போ தான் தெரியுது சமீப காலமாக பாரியுடைய செயல்பாடுகள் வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அது அவர் எப்படி போய் சீமான் வந்து மாண்பு மானங்கெட்ட மாண்பு அந்த அந்த ஒரு வார்த்தை சொல்கிறதே எனக்கு வந்து பிடிக்கல. அதே மாதிரி சம்பந்தமே இல்லாமல் பறையர்கள் நடத்தக்கூடிய ஒரு விஷயத்தில் எரிமலை ராமச்சந்திரன் அவர்கள் வந்து அண்ணன் சீமானுக்கு அவ்வளோ நெருக்கம். அப்போது அந்த மாதிரி ஆட்கள்லாம் தமிழ் தேசியவாதியாக மாறுறாங்க, தமிழர் தான் தமிழர் தான் அப்படின்னு சொல்லி சீமானை ஏற்றுக்கிட்டு வர்றாங்க. ஆனால் அங்கே போயிட்டு சீமான் மாண்பு அப்படிங்கிற பேரில் வந்து வைகோட்டை மாண்பு காட்டுறாரு, வைகோவுக்கு வந்து வேர்வை தொடச்சி விட்றாரு அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் இருக்குல்ல, அது வந்து பேசுகிற இடம் இருக்குல்ல. அப்போது இந்த மாதிரி ஆட்கள் கட்சி விட்டு வெளியே போகிற ஆட்கள்லாம் வந்து பார்க்கணும்ல, இல்லை கரெக்டு தான், அவங்க தான் தப்பு செஞ்சுருக்காங்க, சீமான மேலே எந்த தப்பும் இல்லை, அவர் எல்லாத்தையும் அரவணைச்சு தாங்க போக பார்க்குறாரு, சரியா? ஆனால் அவரை வந்து அவருக்கு எதிராக கட்சிக்கு எதிராக அவருக்கு எதிராக பண்ணுறது ரெண்டாவது, கட்சிக்கு எதிராகவே செயல்படுறாங்க, கட்சிக்கு எதிராக கட்சியை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி செயல்படுறாங்க. அப்போது இந்த மாதிரி சூழ்நிலையை தான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இவங்களையெல்லாம் வெளியேற்றிருக்காரு அப்படிங்கிறது தெரியுது. இப்போ இந்த விஷயத்த நான் மட்டும் தான் பேசுகிறேன். ஏன் நான் பேசுகிறேன்னு எனக்கு தெரில. எனக்கு எவ்வளவோ கண்டென்ட் இருக்குது. நான் நினச்சேன்னா எந்த கண்டென்ட் வேணால் பேசலாம், பார்க்க மாட்டேன் என்ன சொல்ல போகிறீங்க? திமுக வந்து பேசலாம். இப்போ பாஜக அண்ணாமலை வந்து இது மோடி வந்திருக்காரு, கோ பேக் மோடின்னு சொல்லி திமுக வந்து சொல்லவே இல்லை. அப்போது இந்த இவங்கெல்லாம் திமுகவோட சமரசம் பண்ணி தான் அந்த திமுக இருக்காங்க. அதை பற்றியெல்லாம் பேசலாம். அதை பற்றி பேசணும்னு மனசில் ஆயிரத்தெட்டு கருத்துக்கள் இருக்குது. ஆனால் அதை பற்றியெல்லாம் பேசாமல் எதுக்கு இந்த விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னா, நேற்று ஐயா ஏகலைவன் கூட ஒரு கருத்து அழகாக வந்து சொல்லியிருந்தார். இப்போ நாம் தமிழர் கட்சி ஏன் தேவை அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். ஏன்னா அவரெல்லாம் நாற்பது வருஷம் அனுபவம் பெற்றவர். அப்போ நாம் தமிழர் கட்சி வராதுக்கு முன்னாடி ஒரு நாலு தமிழ் தேசியவாதிகள் வந்து ஒன்றா பேசிட்டாங்க அப்படின்னாலே இவங்க வந்து தீவிரவாதிகள், எப்படிங்க இவங்க தமிழ் தீவிரவாதிகள், நக்சலைட் அப்படின்னு சொல்லி முத்திரை குத்தி அவங்கள வந்து சிறைக்கு குண்டாசே போட்டிருக்காங்களாம். ஐயா ஏகலைவன் சொன்னால் எனக்கு சாகாயிடுச்சு, என்னங்கய்யா குண்டாசா, நாலு தமிழர் ஒன்றா சேர்ந்தா குண்டாசா அப்படி தான் போட்டிருக்காங்க பெங்களூர் குணா ஐயா மேலே. அப்போது அதான் ஐயா வந்து சொல்கிறாரு, இப்போது ஓட்டு அரசியலில் நாம் தமிழர் கட்சி இருக்கனால அண்ணன் சீமான் பேசுறதுனால ஓட்டு செய்த ஓட்டு இருக்கனால தமிழ் தேசிய கருத்துக்களை வீரியமாக கொண்டு போய் பேச முடியுது, மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்க முடியுது, ஒரு பேக்கப்புக்கு ஒரு சக்தி இருக்குது, ஒரு தமிழ் தேசியத்துக்கு ஒரு அரசியல் கட்டமைப்பு வந்து உருவாகிருக்குது. அப்போ அதனால நான் நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கிறேன். எதனால நாம் தமிழர் கட்சி ஒரு ஒரு தமிழன் ஆதரிக்கிறேன், இதுக்கு தான். ரூமுக்குள்ளே பேசி இந்த தமிழ் தேசியம், அதுக்கப்புறம் அரங்கத்துக்குள்ளே வந்த தமிழ் தேசியம் மொத்தமாக இவ்வளோ தான் இருக்கும். தமிழ் தமிழர்கள் தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு வளர முடியாதுங்கிற சூழ்நிலையில் இன்னைக்கு ஒருத்தன் வந்து ஒரு தமிழ் தேசிய சீமானவருக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, கட்சிக்கு உழைச்சவங்க எல்லாம் இருக்காங்க. ஆனால் ஒரு தலைவராக நம்ம சொல்கிறோம். அப்போது எல்லா தமிழரும் சேர்ந்து தமிழ் தேசியவாதியாக ஒரு கட்சியை உருவாக்கியிருக்கோம், நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சி நம்ம கட்சி, நம்மளுக்கு பாதுகாப்பான கட்சி. அந்த கட்சியை வச்சு தான் நம்ம முன்னேற முடியும். அந்த கட்சியை வளர்த்தாதான் நம்ம முன்னேற முடியும். அந்த கட்சி இருந்தால் தான் நம்ம வந்து நம்மளுக்கு நல்லது. அப்போ அந்த விஷயத்தை ஐயா ஏகலைவன் வாயிலிருந்து சொல்கிறார்ல, நான் சொன்னால் நாம் தமிழர் கட்சிக்காரப்பா நான் சொல்லிட்டப்பான்னு சொல்லி கூட நினப்பாங்க. இப்போ அவர் நாம் தமிழர் கட்சி ஆள் இல்லை, அவனா அவர் தமிழ் தேசியவாதி, தமிழர்களுக்காக அவர் சிந்திக்கக்கூடிய செயல்படக்கூடிய ஒருத்தர். அதான் அவர் சொல்கிறார். அதனால் நான் சீமானை வந்து விமர்சிக்க மாட்டேன். அப்போது திராவிட கட்சிக்காரன்லாம் வந்து ரொம்ப யோக்கியனா, அவங்கெல்லாம் ரொம்ப ஒழுங்காக இருக்காங்களா? அப்போ நான் வந்து அது மாதிரி ஏதோ ஒரு சின்ன சின்ன தப்பு சீமான்ட்ட இருக்குது, நாம் தமிழர் கட்சிகிட்ட ஏதோ ஒரு சின்ன சின்ன தப்பு இருக்குது, அவங்க இந்த இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னா அதை நான் விமர்சனம் பண்ண தேவையில்ல அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளராக ஒரு நாற்பது நாற்பத்து நாற்பது வருஷம் நினைக்கிறேன் நல்ல அனுபவம் பெற்ற ஒருத்தர் ஏன் தமிழ் தேசிய க தமிழ் தேசியர்கள் நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கணும் ஏன் தேவைன்னு சொல்லி பேசுகிறார்ல, அப்போ இதுதான் உண்மை. அப்போ இதுக்கு தான் நான் என்ன பண்ணுறேன்னா, நாம் தமிழர் கட்சி இவங்க அழிக்க துடிக்கிறவங்களுக்கு எதிராக மட்டுமே பேசிடுங்க அப்படிங்கிறத இந்த காணொலியில் சொல்லிக்கிறேன். நிறைய பேர் கேட்பாங்க, ஏன்டா சீமானுக்கு மட்டுமே சொம்பு தூக்குற, திமுக எதிர்க்க மாட்டியா, அதிமுக பாஜக பற்றி பேச மாட்டியான்னு கேட்பாங்க.
பேசுறதுக்கு பேசுறது நிறையா கருத்து இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம கட்சியை நம்ம வந்து காப்பாற்றணுமே, நம்ம கட்சியை வீழ்த்துறதுக்கு பல அம்புகளை வந்து எய்கிறாங்களே சீமானை காலி பண்ணுறதுக்கு, அவங்களோட நம்ம பேசுவா. சாட்டை துரைமுருகன் அப்புறம் இன்னும் நிறைய பேர் இருக்காங்களே, சேனல் வச்சுருக்காங்களா, அவங்களாம் வந்து பொது பிரச்சனையை போட்டு வந்து பொழக்கட்டும். இப்போ சாட்டை நேத்தைக்கு வந்து பேசுகிறார் இல்லையா, பாலியல் குற்றங்கள் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி அவர் பேசிட்டா நம்ம இந்த மாதிரி பேசுவோம் கா அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.